வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா பனானா மில்க் ஷேக் தான். மூணே பொருளை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஐஸ்கிரீம் வேணுமென்றாலும் போட்டு குடிச்சிக்கலாம். அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பழத்தை வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். இது காய்ச்சி ஆற வச்சு பால் ஒரு முக்கால் டம்ளர் ஊற்றி இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வரலாம். பனானா மில்க் ஷேக் வந்து ரெடி ஆச்சு. இப்போ நான் இதில் கிளாஸில் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா? சூப்பரான பனானா மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு குடி சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வர உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.